பாருங்க, இப்போ தான் அண்ணனுக்கு வண்டி வந்துட்டு போச்சு. இப்போ நமக்கு இந்த நிலமை என்னடான்னு பார்த்தா பேட்டரி போயிடுச்சு. ஸோ அண்ணனோட டார்கெட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவருக்கு டார்கெட்டுக்கு மேலேயே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கோட்டா தான் ஃபுல்லாக இருக்குது. Welcome back G fam, how are you all and அஸ்ஸலாமு அலைக்கும் and good morning. So yes, நம்ம வந்து இன்றைக்கி கிளம்பியாச்சு. மணி வந்து பார்த்திங்கன்னா 12:43, நைட்டு 3 மணி வந்து படுத்து கிட்டத்தட்ட ஒரு 3:40 3:50 கிட்ட ஆகிட்டு தூங்குறதுக்கெலாம். ஸோ படுத்தாச்சு, எந்திரிச்சாச்சு. ஸோ நைட் டியூட்டி சக்ஸஸ் இல்லை என்பதை நம்ம நேற்றே வந்து பார்த்திங்கன்னா தெள்ள தெளிவாக சொல்லியிருப்போம். ஸோ இப்பொழுது அகைன் நம்ம வந்து கிளம்பியிருக்கோம். இன்றைக்கி வியாழக்கிழமை. ஸோ அதனால் வந்து நல்ல ஆர்டர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளது. ஆனால் என்ன, சாயந்தரத்துக்கிட்ட பைத்தியம் ஆகிடுவான், கண்ணா பின்னான்னு போடுவான், அது ஒன்று இருக்குது. நான் ஆட்டோமேட்டிக் பிக்கரை ஆஃப் பண்ணிடுறேன். அது பாட்டு கண்ணா பின்னான்னு அட்டன் பண்ணி விட்டுருச்சுன்னா நம்மளால் ஓட்ட முடியாது. நேராக வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஊருக்குள்ளே தான் போயிட்டுருக்கேன். ஊருக்குள்ளே போயிட்டு டக்கு டக்குன்னு கொஞ்சம் ஆர்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் வேகமாகவே கம்ப்ளீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். Because அதுக்கப்புறம் டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ நைட்டு வரைக்கும் இன்றைக்கி எவ்வளோ முடியுதுன்னு சொல்லிட்டு ஒரு டார்கெட்டை 20 அச்சீவ் பண்ண முடியுதான்னு பார்ப்போம். ஆல்ரெடி ரொம்ப லேட்டாக தான் கிளம்பியிருக்கேன். இந்த டைம்லலாம் ஒரு 7-8 முடிச்சிருக்க வேண்டியது. இப்போ தான் கிளம்புறோமே. ஏன்னா நைட்லேயும் ஓட்டி தான் பார்த்துருவோமே அப்படின்னா தான் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஸோ அதனால் வந்துட்டோம். ஸோ பார்க்கலாம் இன்றைக்கி என்ன நடக்குது, எப்படி நடக்குது, ஏது நடக்குது அப்படிங்கிறத ஒரு கணக்கு போட்டு இன்றைக்கி ஓட்டி பார்ப்போம். என்ன பேசுறதுன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. அண்டு நம்ம காரோட அப்டேட் என்னாச்சுன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டீங்க. காரோட அப்டேட்டு சோலி முடிந்தது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அது மொத்தத்தில் நம்ம தலையில் தான் வந்து விடிஞ்சிருக்கு. அதை ஒன்றுமே பண்ண முடியாது, அவனாக மாற்றுற வரைக்கும் பார்ப்போம். கேஸ் போயிட்டுருக்கு. அவன் நம்மளுக்கு எந்த அப்டேட்டும் வரல, எந்த மெசேஜும் வரல, முதலாளிக்கும் எந்த மெசேஜும் வரல, எந்த அப்டேட்டும் வரல. இது இப்போ அவங்க எப்போ மாட்டி அவன் எப்போ நம்மளுக்கு பணத்தை கொடுத்து என்றைக்கு அந்த வண்டியை முழுசாக சரி பண்ண போகிறோமோ தெரியல. அதனால் அண்ணன் அந்த வண்டி ரெடி பண்ண விதத்தை நீங்களே பார்த்துருப்பீங்க. சும்மா அப்படியே டிங்கரிங் பண்ணி அதுக்கே 700 ரூபாய் கிட்ட வாங்கிட்டாங்க. 15,000 ரூபாய் கிட்ட செலவாயிடுச்சு அதுக்கே. என்ன பண்ண முடியும், வேறு வழி இல்லை. பார்த்துக்கலாம் ஜி ஃபேம், எல்லாத்துக்கும் வர்றது தான். பட் இந்த நிலமை வேறு யாருக்கும் வரக்கூடாதுன்னு சொல்லணும். அந்த வண்டியை நம்பி தான் நம்ம பொழப்பு ஓடிட்டுருக்கு. வெளிநாட்டுக்குள்ளே ஒரு ஃபேமிலி எல்லாம் விட்டுட்டு சவுதி அரேபியா மாதிரி இடத்துக்கு வந்து நம்ம வேலை செய்கிறோம். அந்த ஒரு வண்டி நம்பிக்கையில் இதை வச்சு தான் நம்ம குடும்பத்தை இனிமேல் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி. பட் அதுவே இந்த மாதிரி ஆகும்போது உங்கள் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பார்த்துக்கலாம் வாங்க, இப்போ நம்ம வியாபாரத்துக்கு போகலாம். அண்ணனுக்கு ரூமில் இருக்கும்போதே ஒரு ஆர்டர் வந்துருச்சு. பட் எனக்கு வரல. நான் ஊருக்குள்ளே போகிறேன். இந்த பக்கம் இருந்தால் வேலைக்கு ஆகாது. சர் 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 சர்னு ஊருக்குள்ளேயே போயிட்டு பக்கம் பக்கமாக எடுத்து எடுத்து ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுவோம் G fam. Let's go. So சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் 2 ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கோம். ஒன்று கிட்ட இருக்க அந்த ரெஸ்டாரண்ட் அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே இங்கே வந்து பார்த்தோன்னா இங்கே வந்து கேம் இருந்துச்சு. சரி விளாடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா விளாட ஆரம்பிச்சிருக்கேன். ஓடியா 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 ஓடியா, எப்படியாவது தப்பிச்சு ஓடுங்க. இந்த கேம் விளாண்டுருங்க, நல்ல டைம் பாஸுங்க இது. ஓடு. ஐயோ மாட்டினண்டா. எல்லாம் ஓட்டானுங்க. சூப்பர். அப்போ இங்கே ஒரு பழம் இருக்குது. ஆஹா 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 லாக் ஆகிட்டேன்டா, லாக் ஆகிட்டேன்டா. ச்சே, இதை பிடிச்சிருந்தா நான் ஜெயிச்சிருப்பேன். கைஸ், என்னடா நல்லா போயிட்டுருக்கே, என்ன சம்பவம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி பார்த்தேன். வச்சு செஞ்சிருச்சு. பாருங்க, கஸ்டமருடைய ஆர்டர் வாங்கி இங்கே வச்சுருக்கேன். வண்டியோட நிலைமையை பாருங்கள். இப்போ தான் அண்ணனுக்கு வண்டி வந்துட்டு போச்சு. இப்போ நமக்கு இந்த நிலமை என்னடான்னு பார்த்தா பேட்டரி போயிடுச்சு. புது பேட்டரி மாற்றுறாங்க, 5 மாதம் தான் ஆகுது. தெரியுதா அந்த பேட்டரியோட புதுனஸ்ஸு அப்படியே தான் இருக்குது. என்னத்தை பண்ணுறதுன்னு தெரில. ஆல்ரெடி ஒரு வண்டிக்காரர் வந்தார், ஸ்டார்ட் பண்ணி காமிச்சார். அதில் வந்து கிராங்க் ஆகல. அவரோட ஒயரு இந்த இஸ்திராக்குன்னு சொல்லுவோம், அந்த ஜம்பர் இருக்குல்ல, அதை வந்து இங்கே அரபியில் இஸ்திராக்குன்னு சொல்லுவாங்க. அது எதுவும் ப்ராப்ளமா என்னன்னு சொல்லி தெரியல. கஸ்டமர் வேறு மெசேஜ் ஒரு பக்கம் பண்ணிட்டாங்க. நான் என்னோட ஓட்டுற கம்பெனியில் சொல்லிட்டேன், 114 ரூபா ப்ராடக்ட் இப்போ இது இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்குன்றாங்க, என்னன்னு சொல்லு அப்படின்னு கம்பெனி கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இல்லைனா உனக்கு இது ஃபத்தோரா வரும் அப்படின்ட்டாங்க. நான் சொன்னேன் அது பன்னெண்டா ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி எழுதி வருதுனா நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு. இது நானும் பார்க்குறேன்ற மாதிரி சொல்லியிருக்கான். என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அண்ணன் வந்து பக்கத்தில் வந்துட்டுருக்கு, வந்தாருன்னா அவரோட காரில் வச்சு ட்ரை பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி முதல்ல இதை கொடுத்து அனுப்பிடுவோம், அந்த டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மற்றதை பண்ண முடியும். ஸோ let's என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். அது வரைக்கும் இங்கே தான் நிற்கணும். வாரண்ட்டி இருக்குது, கிளைம் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த வாரண்டிலாம் எடுத்து வெளியே வச்சேன். இங்கே இருக்குது பாருங்கள் பேப்பரு. எடுத்து அதோட வாரண்டி கார்டை ஸ்கேன் பண்ணால் என்னமோ அரபியில் எழுதி வருது. இப்போ அது அரபியில் என்ன காட்டுதுன்னு சொல்லிட்டு நமக்கு என்ன தெரியும்? இப்போ அரபியில் வர்றது எனக்கு ஒன்றுமே புரியல, அது என்ன வருதுன்னு. அதனால் இப்போ வெயிட்டிங்கு, அது பார்ப்போம். அரபியில் இங்கிலீஷில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி அதில் எழுதி கிழுதி போட்டு தான் இப்போ சோழியை முடிக்கணும். Let's try ஜிஃபேம், let's try ஜிஃபேம். So ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. கஸ்டமர் கேன்சல் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ அப்படி இப்படின்னு அண்ணன் வந்து அவர் பக்கத்தில் இருந்த ஒருத்தர் வண்டி வந்து அவர்கிட்ட இருந்து அந்த ஜம்பர் ஒயர் வாங்கி என்கிட்ட இருந்ததை அங்கே கொடுத்தாச்சு. ஷபா, இப்போ கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா வேறு லொக்கேஷன் கொடுத்துருக்காங்க, இங்கே வான்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப பெரிய சேஞ்சஸ் இல்லைன்னு வச்சுக்கோங்க. பட் இருந்தாலும் பே பண்ணுவாங்களா இல்லையா, இவ்வளோ தூரம் போய் நான் அந்த ஆர்டரை கொடுக்குறேன் என்னான்னு சொல்கிறது ஒன்றும் புரியல இப்போ எனக்கு. ஸோ பார்ப்போம், ஒரு வேளை இவங்க வந்து எனக்கு பே பண்ணிட்டாங்க அப்படின்னா நல்லது. அப்படி பே பண்ணலைன்னா கஸ்டமர்கிட்ட சொல்லிடுவேன், நீ சொன்னேன்னு சொல்லி உன் இடத்துக்குலாம் வந்து கொடுத்தேன், பட் நான் லேட் டெலிவரி அப்படின்னு சொல்லி இப்போ எனக்கு வந்து ஜாய்ஸ்லேருந்து பிடிச்சிட்டாங்க, எனக்கு அந்த காசு நீ எனக்கு போட்டு விடு தயவு செஞ்சு அப்படின்னு சொல்லி தான் இப்போ நான் வந்து பேசணும். ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். பெரிய தலைவலியாக இருந்தது. 11 நிமிஷம் காமிக்குது. இப்போ இதை டெலிவரி வந்து கம்ப்ளீட் பண்ணுவோம் ஜிஃபேம். இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது பாருங்கள். பேட்டரி மாற்றி 5 மந்த் கூட ஆகலை. பத்தா குராபியில் தான் மாற்றினேன். ஸோ இப்போ இதோட வாரண்ட்டி எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு தெரில. ஸோ லாசிம் இதோட வாரண்ட்டி நம்ம கிளைம் பண்ணி மறுபடியும் அடுத்த பேட்டரி ஒன்று புதுசாக கொடுப்பாங்க. நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் அப்படி தான் பண்ணான். நேராக ஆஃபீஸ் கிட்ட போயிட்டான், பேட்டரி இப்படி இருக்குன்னொன்னே நேராக போனால் மாற்றினான், வந்துகிட்டே இருந்துட்டான். ஸோ இப்போ என்னன்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணுவோம் வாங்க ஜிஃபேம், வேறு வழி இல்லை. Let's go. இதை முதல்ல கம்ப்ளீட் பண்ணுவோம். மூணாவது டெலிவரி இப்போ தான் அண்ணன் மூணாவது முடிச்சுட்டு தான் என்கிட்ட வந்தார். ஸோ நான் இப்போ மூணாவது எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஒரு நாலாவதுக்காக ஒரு வெயிட்டிங்கு. மணி வந்து 3 ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி என்னத்தை நம்ம ஓட்டி என்னத்தை நம்ம பண்ண போகிறோன்னு எனக்கும் ஒன்றும் புரியல. இன்றைக்கி நம்ம கோட்டா ஃபுல்லாகுமா இல்லையா என்ன ஏதுன்னு ஒன்றுமே எனக்கும் தெரியல. Let's see.
என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் ஜிஃபேம். ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மூணாவது டெலிவரி மட்டும்தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். நாலாவது எடுக்கிறதுக்குள்ளே பயங்கரமாக வந்து பார்த்திங்கன்னா பசி எடுத்துக்கிச்சு. வழக்கம் போல் யாஸ்மின் பார்க்கில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அண்ட் கீட்டாவில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அந்த கீட்டா ஃபுட் டெலிவரியில் வந்து நமக்கு வந்து இது இருக்குது, என்ன சொல்லுவாங்க, அப்ளிகேஷனில் 50% ஆஃபர் இருந்துச்சு. 2 சிக்கன் ப்ரோஸ்டட் வந்து பார்த்திங்கன்னா ஆர்டர் போட்டிருக்கு. அண்ணனும் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் வந்துட்டு இருக்கிறாரு. ஸோ பெப்சி வாங்குறதுக்காக நின்றுட்டாரு. கூல்ட்ரிங்க்ஸு கின்ஸா வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். Kinza Cola which is Saudi. So அவங்கள்ட்ட சொல்லியிருக்கு. அது வந்த உடனே இங்கேயே உட்காந்து சாப்பிட்டுக்குவோம். சாப்பிட்டுட்டு இன்றைக்கி நைட்டு வரைக்கும் எவ்வளோ நேரம் முடியுமோ டக்கு டக்குன்னு முடிக்கணும். 3 தான் முடிச்சிருக்கேன், அண்ணன் 5 முடிச்சிருக்காரு. பார்க்கலாம். வண்டி வேறு பேட்டரி டவுன் ஆகிடுச்சு, ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர்கிட்ட போய் கொடுத்துட்டேன் தெரியாமல். கொடுத்து எல்லாம் ஓகே ஆகிடுச்சு. கஸ்டமர் நல்லபடியாக பே பண்ணிட்டாங்க. கொடுத்து யதார்த்தமாக நான் மட்டும் என்ன மைண்டில் இருந்தேன்னு தெரில, டக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஆஃப் பண்ணிட்டேன். ஆஹான்னு அள்ளு விட்டுருச்சு, இந்த இடத்துல வந்து ஆஃப் பண்ணிட்டோமேடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட கொடுத்து முடிச்சுட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணோம் பாருங்க. டக்குன்னு என்னமோ புது பேட்டரி எடுத்த மாதிரி கரெக்டுன்னு அப்படியே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் ஆஃப் பண்ணியிருக்கேன். சாப்பிட்டுட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம், என்ன நடக்க போகுதுன்னு தெரில. Let's see, வரட்டும், சாப்பிட்டுட்டு கிளம்பலாம் ஜிஃபேம். ஜிஃபேம் ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு அதே இடத்துல வந்து ஆன் பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி வந்து ஆர்டர்ஸ்லாம் நிறையா வரும். ஸோ இதுக்கு மேலே தான் நம்ம விட்டா கவர் பண்ணணும். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு ஆஹா என்னையா இவ்வளோ கூட்டம் இருக்குது. இதுலேருந்து நவுந்து நவுந்து அப்படியே ஹோட்டல் பக்கம் போக வேண்டியதான். இப்போது பயங்கரமாக நிற்கிறாங்க ஆளுங்க. ஸோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ எனக்கு வண்டி நினச்சா தான் பயமாக இருக்குது. ஏற்கனவே வந்துட்டு ஆஃப் ஆகிற மாதிரி போச்சு, ஏதாவது கோளாறு வச்சிருமோ அப்படின்ற அந்த ஒரு பயம் இருக்குது. மறுபடியும் ஆன் ஆகாமல் போச்சுன்னா அவ்வளோதான். பட் இப்போ ஸ்டார்ட் பண்ண ஒன்றுமே தெரியாத மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. குடிக்க தண்ணி இல்லைங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரில. சிக்கன் ரோஸ்டர் சாப்பிட்டாச்சு, பெப்சி வாங்கிட்டு வந்துட்டாரு, குடிச்சாச்சு. குடிக்க தண்ணி இல்லாமல் உட்காந்துருக்கேன். போயிட்டு ஒரு கடையை பார்த்தோன்னே முதல்ல தண்ணி பாட்டில் ஒன்று வாங்கி உள்ளே போடணும். அதுக்கப்புறம் பெட்ரோல் 2 பாயிண்ட் தான் இருக்குது, பெட்ரோல் போடணும். அதுக்கப்புறம் 2 ஆர்டராக வந்துருச்சு. ஒன்று எடுத்தால் ரெண்டாவது இன்னொன்று வந்துச்சு. தூக்கடா பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டாக தூக்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இன்றைக்கி கவர் பண்ணுறதுக்கு இதுதான் பண்ணி ஆகணும். ஸோ நைட்டு வரைக்கும் அடிச்சு நவுத்து ஓட்டிட்டு டார்கெட்டை கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாளைக்கு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். So let's go G fam. G fam so ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போது 7வது ஆர்டர் அக்செப்ட் பண்ணிவிட்டு போய் கொண்டிருக்கிறோம். என்னையா சுல்தானே இன்னைக்கு 7 தான் முடிச்சிருக்கிற. ஐயோ நைட்டுக்குள்ளே எப்படியாவது நம்மளோட கோட்டாவை எப்படியாவது ஃபினிஷ் பண்ணணும். ஸோ அதுக்காக இப்போ நம்ம போராடி கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை நான் வந்து உங்களிடம் தற்பொழுது நான் சொல்லிக்க விரும்புகிறேன். அட என்னையா இது போக போக கிலோமீட்டர் ஏறிட்டே இருக்குது, நான் இப்படியே வளைச்சிக்கிட்டு போய்க்கிறேன். ஸோ நைட்டு டைம் தான், போக போக இன்னும் கொஞ்சம் டிராஃபிக் குறைஞ்சிரும். ஸோ அந்த டைமில் எப்படி எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ 2 வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். 2 ஆர்டராக அப்படியே அக்செப்ட் பண்ணிவிட்டு டக்கு டக்குன்னு நம்ம பறக்க ஆரம்பிக்கலாம். ஸோ வாங்க, இப்போதைக்கு பெட்ரோல் வேறு இல்லை, அதை வேறு நம்ம போடணும். ஸ்பீட் பிரேக்கரு ரைட்டு. ஸோ வண்டி இந்த மாதிரி சந்துக்குள்ளே ஓட்டும்போது கொஞ்சம் பார்த்து ஓட்டுங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா சரட்டு புரட்டுன்னு ஸ்பீடாக வருவதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்த நான் சொல்லிக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க, மைக் ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா இல்லையா? Yes, so mic was working, no problem. So ஜிஃபேம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன சொல்ல போகிறோன்னா ஒன்றுமே இல்லை, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் தான் நானே போயிட்டுருக்கேன். ஸோ மறக்காமல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சேலஞ்சு ஏதோ என்னோடய உடம்புக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் பார்த்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். வாங்க, ஸோ வண்டியை கொஞ்சம் நம்ம வேக வேகமாக தான் ஓட்டி ஆகணும். பேட்ரி வந்து இப்போ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி வண்டி ஸ்டார்ட் பண்ணிட்டு தான் ஜிஃபேம் இருக்கேன். ஒழுங்காக தான் ஓடிட்டுருக்கு. இது எந்த ஆங்கிளில் இப்போ உங்கள்கிட்ட நம்ம கிளைம் பண்ணுறதுன்னு தெரில. அவன் பார்ப்பான், வண்டி ஆஃப் பண்ணி மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணுவான், பவர் செக் பண்ணி பார்ப்பான், எல்லாம் நல்லா தானே இருக்குது, அப்புறம் என்னத்துக்கே நீ மாத்திர அப்படின்ற மாதிரி பிரச்சனை பண்ணிவிடுவான். பிக்கப் வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த 7வது டெலிவரிக்கு பிக்கப் ரொம்ப அதிகம், தேவையில்லாமல் எடுத்த மாதிரி தான் ஃபீல் ஆகுது. பட் அங்கேருந்து ட்ராப் வந்து கம்மி. யாஸ்மின் நம்மளோட அந்த ஏரியாக்குள்ளே போகிறதுக்காக இந்த மெத்தடை நான் இப்போ வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா எப்படியாவது தவழ்ந்தாவது ஓடி போடணும் வெளியே. எஸ், let's go, வந்தாச்சு. ஸோ பெட்ரோல் வேறு போடணுன்னு ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. இது வந்து இப்போ முடியறதுக்குள்ளே நான் வந்து அடவங்க ஏன்டா ஏன்டா கோவப்படுற இவ்வளோ? சரி ஜிஃபேம், நான் அப்படியே கீழே யூடியூப்பில் உங்களுக்கு பார்த்தா தெரியும், Squid Game 2 series web series பார்த்துட்டு இருக்கேன். ஏடா ஃபுல் வெப் சீரிஸே வண்டி ஓட்டிட்டு பார்த்துட்டு இருக்கேன்னு கேட்டால் இல்லை, மிஸ்டர் தமிழன் அந்த வாய்ஸ் ஓவரில் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் தமிழன் சீரிஸ் அப்படின்ற அந்த ஒரு சேனலில் போட்டிருக்காரு. ஸோ எங்களுக்கு இதுதாங்க, அப்படியே ஏதாவது ஒரு கதை மாதிரி போடுவாங்கள்ல, அப்படியே போட்டுட்டு போயிட்டு தான் நம்மளோட லைஃப் அப்படி தான் போயிட்டுருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நைட் டியூட்டி ஆனால் மொத்தமாக சொதப்பிருச்சு ஜிஃபேம். அதான் அது வந்து நான் சொன்ன மாதிரி பார்ட் டைம் ஜாப் பார்க்குறாங்களே அவங்களுக்கு தான் கரெக்டாக இருக்கும். ஃபுல் டைமாக பார்க்குறவங்களுக்கு காலையிலேருந்து போனால் தான் கரெக்டாக இருக்கும். எனிவே, ஸோ வாங்க இப்போ நம்ம போகலாம். ஸோ வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் ஏறிட்டு இருக்கு. அப்படியே கடையில் போயிட்டு ஒரு ஸ்பார்க்கு, 2 ரியால் தண்ணி பாட்டிலு. கிட்னேக்கா 71. ஆ போடு, 71 ரியாலுக்கு பெட்ரோல் போட்டாச்சு. வாங்க பே பண்ணுவோம். ஆ ஷபக்கா ஷபக்கா, வாங்க ஜிஃபேம் பே பண்ணிட்டு போகலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா 12 முடிச்சுட்டு 13 14 அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டுத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அட் அ டைமில் ஒரே டைமில் இப்போ நம்ம தூக்கிட்டு போயிட்டுருக்கோம். இந்த மாதிரிலாம் குறுக்க வந்தீங்கன்னா எங்கடா போகிறது எப்பா? கொஞ்சம் புதுசாக கற்றுக்கிட்டு வந்தவங்கலாம் நேராக கொண்டு போய் குத்துவான். ஸோ 12 13, ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே டைமில் கொண்டு போகிறோம். ஒரே ஒரு விஷயம் மட்டும் எப்பயுமே வந்து நான் சொல்லுவேன், ரொம்ப நாள் முன்னாடி கூட நான் ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன், 2-3 வாட்டி கூட சொல்லியிருக்கேன். ஸோ அகெயின் இன்னொரு வாட்டி கூட சொல்லிக்கிறேன். இந்த சொல்ல போகிற விஷயம் வந்து யாருக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா புதுசாக சவுதி அரேபியா வர்றவங்களுக்காக மட்டும்தான். ஏன்னா புதுசாக ஃபஸ்ட்டு டைம் வரீங்க அப்படின்னா ஒரு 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 எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹவுஸ் டிரைவர் வேலைக்கு வரீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வேலைக்கு வரும்போது சில பேர் கேட்பாங்க, வண்டி ஓட்டியிருக்கியா, என்ன மாதிரி வண்டி ஓட்டியிருக்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்பாங்க. அப்போ நீங்கள் எந்த மாதிரி வண்டியெல்லாம் ஓட்டியிருக்கன்றதுக்கான பதில் சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் ஒரு கேள்வி கேட்பான், உனக்கு வந்து இந்த செடியெல்லாம் பராமரிக்க தெரியுமா, தோட்டம் பராமரிக்க தெரியுமா அப்படின்னு கேட்பான். இப்போ உங்களுக்குள்ள சந்தேகம் வரலாம், என்ன ப்ரோ தோட்டம்னா எங்கேயாவது எங்கன்னா போய் தோட்டத்தில் விட்ருவானா? இல்லை, வீட்டில் இருக்கிற தோட்டத்தையே செடி கிடி புல்லு கில்லுன்னு வளர்த்து வச்சுருப்பாங்க பயங்கரமாக, ஸ்விம்மிங் புல்லு அது இதுன்னு சொல்லிட்டு. அப்போ தோட்ட வேலை தெரியுமா அப்படின்னு கேட்டால் நீங்களும் நம்ம வந்துட்டு எல்லாமே தெரியும்னு சொன்னால் நமக்கு சம்பளம் கூட்டி கொடுப்பான், நம்மளை பற்றி பெருமையாக நினைப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர்லலாம் பயங்கரமாக நான் தோட்டம் பராமரிச்சிருக்கேன், எனக்கு செடிக்கு எப்படி தண்ணி ஊற்றணும், எந்த அளவுக்கு ஊற்றணும், எப்படி புல் வெட்டுறது அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி பெருசு பெருசாக புழுத்தி விட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அவ்வளோதான். ஸோ அந்த மாதிரி தயவு செஞ்சு வாய் விட்றாதீங்க என்றைக்குமே.
தெரியுமான்னு கேட்டால் அதெல்லாம் எனக்கு தெரியாது, ஏன் உங்கள் ஊரெல்லாம் இல்லைன்னு கேட்டால் இருக்குது, பட் எனக்கு நான் பண்ணதில்லை, முன்ன பின்ன நான் சிட்டியில் இருந்தேன்ப்பா அப்படின்ற மாதிரி சிம்பிளாக சொல்லி முடிச்சு விட்ருங்க. ஏன்னா புதுசாக வர்றப்ப முதலாளி கேட்குறாரு உண்மையை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மட்டும் சொல்லிட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, இதான் ஜாக்குன்னு வாரத்துக்கு 2 தடவை வாரத்துக்கு 3 தடவை நீ வந்துட்டு இடத்த கழுவி நல்லா க்ளீன் பண்ண, அது நார்மலாக சொல்கிறது தான். அந்த தோட்டத்தை வந்து நீ பராமரிச்சுக்கணும், தண்ணி கரெக்டான டைமுக்கு திறந்து விட்டுக்கணும், புல் வளர்ந்தா தபார் பெரிய பெரிய கத்தி வாங்கி வச்சிருக்க, தபார் புல்லை இழுக்கிறதுக்காக இது வாங்கி வச்சிருக்க, இதெல்லாம் போட்டு இல்லை அப்படின்ட்டுருவான். ஸோ நம்ம தலையில் வந்து விடிச்சு அந்த வேலை வந்து விடிஞ்சிரும். அதுக்காக கூடுதலான சம்பளம் கிடைக்குமான்னு கேட்டாலும் கண்டிப்பாக கிடைக்காது. ரெண்டாவதாக கேட்பான், ஸ்விம்மிங் பூல் இருக்கிற வீட்டிலலாம் எங்கள் பெரிய அண்ணனுக்கு வந்தது, எங்கள் அண்ணன் கேட்டுருச்சு, உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை சொல்லி கொடுத்தா கற்றுப்பேன் அப்படின்னு சொல்லி வாயை விட்டுருச்சு. இல்லை எனக்கு டிரைவிங் தான் தெரியும், ஸ்விம்மிங் பூல் கிம்மிங் பூல்லாம் தெரியாது, அது இல்லாமல் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் மொதல் நாளே சொல்லியிருந்துச்சுன்னா அந்த முதலாளி வந்து வேலை வாங்கியிருக்க மாட்டார். இவரு சொல்லி கொடுத்தா கற்றுக்கிறேன் அப்படின்னு சொன்னதும் போயிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்விம்மிங் பூலுக்குள்ளே இந்த மோட்டர் இருக்கும், இந்த மோட்டரை தூக்கி ஆன் பண்ணிவிட்டு இந்த பக்கம் உள்ளே விட்டுறணும், ஒரு பைப்பு வெளியவே இருக்கணும், ஏன்னா அது அழுக்கு தண்ணியே வெளியே கடாசம், இதை வச்சு அந்த பாசி படிஞ்ச இடமெல்லாம் போட்டு இழு இழுன்னு இழுக்கணும். அம்மா பெரிய ஸ்விம்மிங் பூலில் ஒத்தாலாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு கழுவார். ஸோ இந்த மாதிரி வேலைகள் அதிகரிச்சிடும். நீங்களும் முதலாளி நம்ம ஃபஸ்ட்டு டே இல்லை வந்து ஒரு வாரம் தான் ஆகுது, கேட்டதுக்கு பெருமையாக பதில் சொல்லிவிடும், எனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னால் ஓ இவர் ஆல்ரவுண்டரா, அப்போ ரைட்டு இவருக்கு ஆல்ரவுண்டர் வேலை வைக்கப்பான்னு சொல்லி வச்சிருவாங்க அந்த முத நாள்லேருந்து. ஸோ ஒன்று முதலாளி நேரடியாக கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை அவங்க மனைவி கேட்க வாய்ப்பு இருக்குது, இல்லை பிள்ளைங்க கேட்க வாய்ப்பு இருக்குது, இல்லை பசங்க கேட்க வாய்ப்பு இருக்குது. எது கேட்டாலும் எனக்கு டிரைவிங் தான் பண்ண, டிரைவிங் தான் வந்திருக்கேன், அந்த இதெல்லாம் பண்ண மாட்டேன், இல்லைனா எனக்கு எக்ஸ்ட்ரா வேணா எதனா கூட நான் அதெல்லாம் கண்டிப்பாக பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி ஆன் the ஸ்பாட்டில் சொல்லுங்கள். பயப்பட தேவையில்ல. சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் எடுத்தவங்க ஒருத்தவங்களாம் தூக்கி போட்டுலாம் அடிக்க மாட்டாங்க, அது முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இங்கேயும் வந்து பார்த்திங்கன்னா சட்டத்திட்டங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ அவங்களுக்கு எதிராகவும் வந்து பார்த்திங்கன்னா சட்டம் பாயும். ஸோ சட்டம் சட்டம் தான். ஸோ அந்த விஷயத்தில் சவுதி அரேபியாவை பாராட்டலாம், ஓகேங்களா. ஸோ இது வந்து சொல்லணும்னு தோணுச்சு, அதனால தான். ஏன்னா நிறைய பேர் வந்து ப்ரோ வந்துட்டான் ப்ரோ, என்ன ப்ரோ 2000 ரூபாய்க்கு என்ன கூப்பிட்டாங்க சம்பளம், 3000 ரூபா சம்பளத்துக்கு வேலை வாங்குறானுங்க, 1500 ரூபா சம்பளத்துக்கு கூப்பிட்டானுங்க, 4000 ரூபா சம்பளத்துக்கு வேலை வாங்குறானுங்க, என்னால் முடியல ப்ரோ, என்னால் முடியல ப்ரோ, எப்படி ப்ரோ ஊருக்கு போகிறது அப்படின்னு சொல்லி கதறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது என்னால் எதுவும் பண்ண முடியாது கண்டிப்பாக அந்த இடத்துக்கு போயிட்டு. ஸோ என்கிட்ட இந்த யூடியூபுங்கிற இந்த ஒரு அழகான பொக்கிஷம் வந்து மேலே இருக்கிறவன் எனக்கு கொடுத்துருக்கான். ஸோ அது மூலியமாக உங்கள்கிட்ட நான் இந்த மெசேஜ் வந்து கன்வே பண்ண முடியும். ஸோ அதனால தான் சொன்னேன், மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. வாங்க மேப்பு போட்டாச்சு நம்ம டிஸ்பிளேலேயே, அதில் தான் பார்த்து போயிட்டுருக்கேன். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 10:45 ஆயிடுச்சுங்க. Let's go. 14 தான் முடிச்சிருக்கு, எத்தனை முடியும்னு தெரில. நம்ம மினிமம் கோட்டாவாவது 18, அதுக்கே வந்து பார்த்திங்கன்னா இன்னும் 3 தேவைப்படுது. ஸோ let's see என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம் ஜிஃபேம், ஓகேவா? ஜிஃபேம் 14 கம்ப்ளீட் பண்ணி 15வது எடுத்து வச்சுருக்கோம். ஸோ அப்பார்ட்மெண்ட்டில் மேலே தான் கொடுத்தேன். ஸோ இப்போ நான் 0 அழுத்திருக்கேன். நான் போகக்கூடிய கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வருமா இல்லை உள்ளுக்குள்ளே எங்கன்னா போக போதா அப்படின்றதெல்லாம் இப்போ எனக்கு தெரியல. Let's see.
எங்கே வந்திருக்குது? எஸ், நான் வரக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கு. சாரி, நான் ரெக்கார்ட் பண்ணிருக்கும் போது கிட்ட டக்குன்னு லேடிஸ் வந்துட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரான விஷயம். ஒரு லேடிஸை வந்து நேரடியாக நான் வேறு இப்படின்னு காட்டிட்டு வரேன்னா, நான் அங்கேருந்து இப்படி காட்டிகிட்டே வெளியே வரேன், இவங்க இப்படின்னு வந்துட்டாங்க. சடனாக கட் பண்ணிட்டேன். ஸோ அதுதான் இந்த ஒரு திடுதிப்புன்னு நடந்த ஒரு சம்பவத்துக்கு ஒரு காரணம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 15வது வந்து அக்செப்ட் பண்ணியிருக்கோம். ஏங்கப்பா 4 கிலோமீட்டருங்க, என்னடா இது? யாஸ்மின்குள்ளே போயிட்டு மறுபடியும் இந்த இடத்துக்கு தூக்கிட்டு வரணும். உடனடியாக கவர் பண்ணி ஆகணும், ஒரு வழி இல்லை, அதனால தான். ஸோ உடனடியாக போகிறேன், வாங்கோ செல்லலாம். மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போது 1:07 ஆயிடுச்சுங்க. இப்போ தான் 17வது ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கேன். என்னடா சொல்கிற 17வது இப்போயா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே ஒரு தருதரம் பிடிச்ச கடையில் போயிட்டேங்க. 1 ஹவர் கழித்து கொடுத்தோம். 2 இடத்துல இந்த மாதிரி மாட்டிக்கிட்டேன். அண்ணன் 25 ஆர்டர் நெருக்கி போயிடுச்சு. நான் இன்னும் 17,000 பிடிச்சிட்டு இருக்கேன். இன்னும் 20 கூட தொடலை நான். என்ன பேசுறது, எவ்வளோ டிஃப்ரென்ஸில் இருக்குது பாருங்கள். எல்லாம் இன்றைக்கி டபுள் டபுளாக போட்டு அடித்தோம். வேஸ்ட்டுங்க இன்றைக்கி நாள் வெளியே வந்தது. பட் ஓகே, எப்படியாவது நம்மளோட நாளை முடிப்போம் வாங்க. ஜி ஃபேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா மணி வந்து இப்போது 2:24. ஸோ 2:30 ஆயிடுச்சுங்க. 19 ஆர்டர் கம்ப்ளீட்டு. 20வது எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஆர்வம் இருந்துச்சு. பட் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு ஆர்டர் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ நட அண்ணன் வந்து ஒரு ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கிறார். ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ண விதத்தில் நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால் ஆன்லைன்லேயே ஆர்டர் பண்ணியாச்சு. ஸோ சாப்பாடு காசு என்னன்னு தெரியல, 2-3 நாளாக தண்ணி மாதிரி செலவாயிட்டிருக்கு சாப்பாடுக்கு மட்டும். அதே மாதிரி நம்ம சம்பாதிக்கிறோம்ல, அப்புறம் சாப்பாடு வயிற்றுக்கும் நம்ம கொடுத்து தான் ஆகணும், வேறு வழி இல்லை. Because நம்மளோட பொழப்பே அப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அண்ணன் வந்து 25 கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ நான் வந்து 19 தான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். இது வரைக்கும் நான் அண்ணனோட டார்கெட்டை என்னென்னு தெரியல, என்னால் உடைக்கவே முடியலைங்க. அந்த டார்கெட்டை உடைக்கணுன்றது தான் ஒவ்வொரு நாளும் முயற்சி பண்ணுவேன். அது ஏன் எப்படின்னு ஒன்றும் புரிய மாட்டேது. எனக்கு மட்டும் ஆர்டர் கண்ணா பின்னான்னு வருது, இல்லை நான் வந்து தூக்குற விதம் சரியில்லையா அப்படிங்கிறது எனக்கு ஒன்றும் தெரியல. பட் 19ங்கிறதும் ஒரு சாதாரண நம்பர் கிடையாது டெலிவரி ஃபீல்டில், ஓகேங்களா? ஸோ 20 பண்ணியிருந்தால் ஒரு 260 ரியால் கிடச்சிருக்கும். ஸோ 19 தான் முடிச்சிருக்கோம். ஸோ ஆல் is well அப்படின்னு சொல்லிக்கலாம். இன்றைக்கி ஒருத்தங்க வேறு 50 ரியால் கேஷாக வேறு கொடுத்து விட்டாங்க. இல்லைன்னா ஒரு 300-400 ரியால் வாலெட்டில் வச்சு இருந்திருக்கலாம். பார்த்துக்கலாம் விடுங்க, என்ன பண்ணுறது, எல்லாமே நடக்கிறது தான். ஸோ அண்ணனோட டார்கெட் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அவருக்கு டார்கெட்டுக்கு மேலேயே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் கோட்டா தான் ஃபுல்லாக இருக்குது. மேக்ஸிமம் கோட்டாங்கிறது 20, அது ஃபுல்லாக ஆகலை. ஸோ மினிமம் கோட்டா ஃபுல்லாக இருக்குது, அதுவே போதும் விடுங்க. ஸோ நாளைக்கு நல்லா தூங்கி எந்திரிச்சிட்டு மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா பிரின்னு வண்டியை பிரித்து வேகமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம டெலிவரியை கம்ப்ளீட் பண்ணணும் ஜிஃபேம். ஸோ இதுதான் இப்போதைக்கு நம்ம மைண்டில் இருக்கிற ஒரு டார்கெட்டு. ஸோ பார்க்கலாம் என்ன ஏது எப்படின்னு சொல்லிட்டு. பெட்ரோல் வந்து பார்த்திங்கன்னா 71 ரியாலுக்கு போட்டிருக்கேன். ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி டே வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Love you all. மூஞ்செல்லாம் காமிச்சிட்டு அங்கெல்லாம் போயிட்டு நான் வீடியோ எண்ட் பண்ணேன்னா அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் நான் இப்போவே ரன்னிங்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீடியோவை எண்ட் பண்ணுறதுக்கான ஒரு காரணம் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். Let's go G fam. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். இதோட எத்தனை வாட்டி சொல்லிட்டேன், காண்டாக போகிறீங்க, ஆல்ரெடி பாதி பேர் காண்டாக இருப்பீங்க. ஸோ கீப் சப்போர்ட் பண்ணுங்கள் உங்கள் அன்பு ஆதரவுக்கு, அவ்வளோதான் சொல்ல முடியும். பாய் பாய்.